சுந்தர்சி அடிக்கடி இன்டர்வியூவில் பேசும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அன்பே சிவம்னு யாராவது பேசுனாங்கன்னா அவர் கோவம் வந்துடும் அப்படின்னு. காரணம் என்னன்னா, ஒருவேளை அன்பே சிவம் படம் வந்து அன்னைக்கு ஹிட் அடிச்சிருந்துருந்துச்சு அப்படின்னா நான் வந்து இது மாதிரியான படங்களை அதுக்கடுத்து தேடி போயிருந்திருந்திருப்பேன், என்னோட கதைக்களங்களும் மாறி இருக்கும், வணிக ரீதியான சினிமாவும் நான் எடுத்திருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். இது சுந்தர்சி சொல்கிற விஷயம். இயக்குனர் செல்வராகவன் அடிக்கடி பேசுகிற விஷயம், புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன் இந்த படத்தை பற்றிலாம் நீங்கள் பேசும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியான ஒரு படம் வந்து எனக்கு நிறைய வலிகளையும் நிறைய ரணங்களையும் தான் கொடுத்துச்சு. அந்த படம் அன்னைக்கு ஓடி இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு நாங்கள் வந்து அது மாதிரியான கதைக்களங்களை தேடி ஓடி இருந்திருப்பேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, செல்வராகவன் அப்படிங்கிற ஒரு நல்ல இயக்குனரை தொலைச்சிட்டு செல்வராகவன் அப்படிங்கிற ஒரு நடிகரை தேடிக்கிட்டு இருக்கோம், நடிகரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அது யாருடைய தவறு? நம்மளுடைய ஒரு ஒரு மிஸ்டேக்குன்னு வச்சுக்கிடலாம். ஹெச் வினோத் இப்போ ஜனநாயகன் படத்தை தளபதி விஜய் வச்சு எடுக்கிறாரு இல்லையா? ஹெச் வினோத் ஒரு மேடையில் நின்று பேசும்போது வணிக ரீதியான சினிமா மக்கள் கேட்கும்போது நாங்கள் வணிக ரீதியான சினிமாவை தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கடைசி விவசாயி மாதிரியான ஒரு படங்கள் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் கடைசி விவசாயி மாதிரியான ஒரு படங்கள் கொடுப்போம் அப்படின்னு மேடையிலேயே ஏறி போல்டா நின்று பேசினார். அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு அந்த வலி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுலேயுமே அவர் நடிகை மஞ்சு வாரியர் வந்து அந்த துணிவு படத்தில் நடிக்கும்போது, சார் என்னோட நடிப்பு இது போதுமா சார்னு கேட்கும்போது, மேடம் இந்த படத்துக்கு இது போதும் மேடம், உங்களுக்குன்னு நான் வேற ஒரு கதை சொல்கிறேன், அதில் வந்து நீங்கள் நல்லா நடிங்க மேடம்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்போது ஒரு இயக்குனர் மனசில் என்ன இருக்குது? கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படங்களுக்கு நாமளும் முக்கியத்துவம் கொடுக்கணும், கதைக்களத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படங்களுக்கு நாமளும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ஒன்று. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் நடிகர் பார்த்திபன் ஒரு சில புரட்சிகள் பண்ணுவார். அவருடைய சமீபத்தில் வந்த டீன்ஸ்ன்ற படத்துக்கெல்லாம் வந்து நூறு ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறேன் வந்து பாருங்க அப்படின்லாம் சொன்னார். அது மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒரு படம் எடுக்கிறாங்க, தேட்டரில் வந்து நூறுரூவாய்க்கு மட்டும் எங்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும், அரசாங்கத்தில் ஒரு வேல்யூ மாதிரி வாங்கி மானியம் மாதிரி வாங்கி எங்களுக்கு இவ்வளோதான் சார் பட்ஜெட்டு, இதுக்குள்ளே எங்களுக்கு படம் பண்ணணும் அப்படின்னா நூறுரூவா அப்படிங்கும்போது பரவாயில்ல இப்போ போய் உட்காரு ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணலான்னு மக்களும் வருவாங்க. ஸோ இதை வந்து இந்த நம்மளுடைய நடிகர்கள் குழுவும் சரி, சினிமா உறுப்பினர்களும் சரி கூடி நின்று இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து தமிழ் சினிமாவில் எல்லா தயாரிப்பாளர்களும் ஜெயிப்பாங்க, எல்லா படங்களும் ஜெயிக்கும், எல்லாரும் ரசிப்பாங்க, மக்களுடைய ரசனையும் வரும். சினிமா அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட அங்கம். அதுலேயும் தமிழ் சினிமா அப்படிங்கிறது வந்து எப்போவுமே பிறந்ததுலேருந்து பேசுகிற ஒரு விஷயம். அது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா, வாழ்வியல் நல்லா இருக்கணும் அப்படின்னா சினிமா தரமாக இருக்க வேண்டும். இதைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் மேடையிலே ஏறி பேசினார். இது குற்றமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியம்.